தன்னை உணர்ந்து வளர்வது, மற்றவருக்கு நன்மையை செய்வது என்கின்ற காரணத்தோடு தான் மனிதன் பிறக்கின்றான். ஒவ்வொரு நாளும் இன்று நான் என்ன கற்றுக்கொண்டேன், யாருக்காவது நல்ல விஷயம் செய்தேனா என்று உனக்குள் நீ கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்போடும் மரியாதையோடும் உண்மையோடும் நீ வாழ்ந்தாக வேண்டும். பொய் சொல்லாத பழக்கமும் பிறரது உரிமையை மதிக்கும் குணமும் பெற்றிருக்க வேண்டும். தோல்வியால் உடையாமல் அதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள மனம் வேண்டும். உணர்ச்சிகளுக்கும் ஆசைகளுக்கும் கோபத்திற்கும் ஆணவத்திற்கும் இடம் தராமல் சமநிலையோடு உன் மனநிலையை வைத்து கொள்ள வேண்டும். வேலையானாலும் குடும்பமானாலும் உறவானாலும் நேர்மையும் பொறுப்புணர்வும் தான் தூணாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையிலும் நேர்மையான எண்ணங்கள் உன்னை ஒவ்வொரு நாளும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையற்ற ஒப்பீடோ, தேவையில்லாத சில விஷயங்களை பின்பற்றுவதோ, பொறாமை குணங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதோ தான் மிக முக்கியமான மன நிம்மதிக்கு வழிகாட்டக்கூடிய தன்மை. அமைதிதான் உண்மையான வெற்றி என்பதை நீ புரிந்து கொண்டால் அந்த அமைதியில் உன் வாழ்வின் நலனை நீ காணலாம். முக்கனிகளில் ஒன்றை தொட்டு இப்பொழுது உள்வந்ததற்கான மிக முக்கிய நோக்கம் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் உனக்கு தெரிவித்தே ஆக வேண்டும். தன்மையிலான வளர்ச்சி தான் மிகவும் நிரந்தரமான ஒன்று. பொருளின் மூலமாக பெறக்கூடிய வெற்றியெல்லாம் தற்காலிகமானது. பிறருக்கு மன்னிப்பை கொடுத்துவிடு, உன் மனம் லேசாகிவிடும். உன்னிடம் இருக்கக்கூடிய கருணை குணத்தை வளர்த்துக்கொள், அது ஒரு பொழுதும் வீணில்லை. காரணமில்லாமல் கொடுப்பதுதான் அன்பு, எதிர்பார்ப்பு இல்லாமல் வெளிப்படுத்துவதுதான் அன்பு. அப்படிப்பட்ட அன்பை நீ வெளிப்படுத்தினால் உன் மனதிற்கு எந்த ஒரு காயமும் ஏற்படாது. உன்னுடைய உணர்வை மற்றவர் மதித்து புரிந்து நடக்க வேண்டும் என்பதைப் போல பிறருடைய உணர்வையும் நீ புரிந்து மதித்து நடப்பது மிகவும் முக்கியம். பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ பிறருக்கு செய்ய முற்படு. எதிலும் உண்மையாக இரு. விஷயங்கள் சில நேரம் எடுக்கலாம், ஆனால் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது அது நன்மையை பல மடங்கு பெற்றுத்தரும். பழி வாங்காத மனமும் மன்னிக்கும் குணமும் உன்னிடம் இருந்தால் போதும், உன்னை வெல்ல யாராலும் முடியாது. கடைசி வரை நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கைதான் ஒவ்வொரு நாளும் உன்னை வாழ வைக்கும் மந்திரம். அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொடு, அது உனக்கு பல மடங்கு திரும்பி கிடைக்கும். எத்தனை உயர்ந்தாலும் பணிவோடு இரு. எந்த நிலையிலும் உன்னுடைய உள் அமைதியை காத்துக்கொள். உன்னிடம் உள்ள கோபத்தை அமைதியாக மாற்று, பொறாமையை பாராட்டும் குணமாக மாற்று, பயத்தை நம்பிக்கையாக மாற்று, ஆணவத்தை தாழ்மையாக மாற்று, பழிவாங்கும் மனதை மன்னிக்கும் குணத்தோடு மாற்றிக்கொள். சந்தேகத்தை தெளிவாக மாற்று, போட்டி கொள்ளும் மனதை வளர்ச்சியின் மனமாக பார், அகந்தையை அன்பாக மாற்று. இவற்றை நீ பின்பற்றினால் உன் வாழ்க்கை நலம் பெறும். நம்மிடம் வந்தது எல்லாம் தற்காலிகம், நம் செயலும் குணமும் தான் நிலையானது.
நம்மால் எவ்வளவு மகிழ்ச்சி பிறருக்கு கொடுத்தோம் என்பதுதான் வாழ்க்கையின் மதிப்பு. இறப்பை கண்டு பயப்படாதே, அது ஒரு புதிய பிறவிக்கான கதவுதான். இறைவனை நினைத்து நன்றி சொல்லி வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நிறைவை பெறும். வாழ்க்கை என்பது நம்மை மாற்றிக்கொள்ளும் தொடர்ச்சியான பயணம். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக நம் நன்மைதான் உன்னை தேடி வெற்றியாக வந்து கொண்டிருக்கின்றது. உன் மனம் சொல்லட்டும், என் வாழ்க்கை நல்ல மனதோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று. ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கும் ந பிரபஞ்சத்திற்கும் நன்றியை சொல்லிவிடு. உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக இனி பலிக்கும், நல்லது நடக்கும்.